வர்கோத்தமம் அடையும் நட்சத்திரம். வர்கோத்தமம் அப்படின்னு என்ன? பவர் அப்படின்னு அர்த்தம். வர்கோத்தமம்னா என்ன? சக்தி, பவர் எல்லாமே சொல்லலாம். இழந்தை பவரை மீண்டும் எடுத்து வர்றதுதான் இதனுடைய, உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா வர்கோத்தம்னா என்ன? பவர். ஒரு கிரகம் தான் நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ சக்தியோடு இருக்கிறதுன்னு அர்த்தம். சில இடத்துல அதே கிரகம் சக்தி வாய்ந்து இருந்தாலும் பல பவரை இழந்துரும். இதுக்கு இப்படியே சொல்லலாம். ஆனா மேக்சிமம் என்னன்னா எனர்ஜியா தான் இருக்கு, அது அர்த்தம். உச்சம் பெற்ற கிரகம் வர்கோத்தம் அடைந்தால் நீச்சம் பெற்றதுக்கு சமம்னு சொல்லுவாங்க. நீச்சம் பெற்ற கிரகம் வர்கோத்தம் அடைந்தால் உச்சம் பெற்றதுக்கு சமம் சொல்லப்படும். வர்கோத்தம்னா என்னது? எனர்ஜி அப்படின்றது இல்லை, மறைமுக சக்தி. எங்கெங்க வர்கோத்தம் அடையும் அப்படின்றத பார்ப்போம். வர்கோத்தமம் என்ற சொல்லுக்கு ராசியிலும் நவாம்சத்திலும் ஒரு கிரகம் ஒரே ராசியில் அமர்ந்தால் வர்கோத்தமம். வர்கோத்தமம் என்றால் ஒரு கிரகம் ராசி கட்டத்திலும் நவாம்ச கட்டத்திலும் ஒரே ராசியில் அமர்ந்தால் அந்த கிரகம் வர்கோத்தமம் அடைகிறது என்று அர்த்தம். வர்கோத்தமம் அடைந்த கிரகங்கள் ஆட்சி மற்றும் உச்ச கிரகத்துக்கு நிகரான சக்தியை பெற்றுள்ளதாக கருதப்படுகிறது. உச்சம் பெற்ற கிரகம் வர்கோத்தமம் அடைந்தால் மட்டும் நீச்ச பலனை அடையும். இதெல்லாம் பாயிண்ட்ஸ் சொல்றேன், வீடியோவில் பார்த்து கூட தெரிஞ்சுக்கிங்க, ஓகேங்களா? சின்ன இது இல்லை, ஆனா மற்ற விஷயங்கள்லாம் அப்டேட் உள் வாங்கிக்கிங்க. வர்கோத்தமம் அடைந்த கிரகம் உச்சம் பெற்ற கிரகம் மட்டுமே நீச்ச பலனை அடையும். மற்ற எல்லா கிரகங்களும் உச்சத்துக்கு நிகராக வேலை செய்யும்.
நீங்க போடுவீங்க
போடுறேங்க, பாருங்க. எல்லா கிரகமும் வர்கோத்தம் அடையும். இந்த கிரகம் தான் வர்கோத்தம் அடையும், இந்த கிரகம் வர்கோத்தம் அடையாதெல்லாம் கிடையாது. ராசி அம்சம். ஃபார் எக்ஸாம்பிள், இந்த இடத்துல குரு உட்காராருன்னு வச்சுக்கோங்க. இப்போ இங்க குரு இருக்காரு, இந்த இடத்துலயும் குரு இருப்பார். தற்போதைய நிலவரப்படி இந்த குரு வர்கோத்தம நிலையில இருக்குதுன்னு அர்த்தம். சரிங்களா?
இப்போ ராசி கட்டத்துல ரிஷபத்துல குரு இருந்தால் அவர் என்ன பண்ணுவார்?
அம்ச கட்டத்திலையும் குரு இருந்தால் இப்ப இவர் பகையா தான் இருப்பார். இங்க
பகையா இருக்கும்போது
பகையா இருக்கும்போது பவர் இருக்காது.
பவர் இருக்காது. ஆனா வர்க்கோத்தமத்துல வந்து
இப்போ உச்ச பலனுக்கு நிகரா அவர் செய்ய வேண்டியதை டாமினேட் பண்ணி செய்வார்.
நிற்கிறார்.
இது எப்படி சொல்லலாம் அப்படின்னாக்கா, இப்போ இந்த கிரகம் இருக்குன்னு வச்சுங்களேன், இது பகை வீடு. இப்போ நம்ம என்ன பண்றோம், இங்க இருந்து இந்தியாவில இருந்து ஒரு குழு வந்து பாகிஸ்தானுக்கு போகுது. பாகிஸ்தானுக்கு போகும்போது என்னன்னாக்கா, நம்மளுடைய யாரோ ஒரு மினிஸ்டர் அங்கே போறாங்கன்னு வச்சுங்களேன். அங்கே போகும்போது அங்க இருக்கிறவங்க வந்து நம்ம ஆளுங்களை பயமுறுத்தலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். ஆனா ஒரு கோரிக்கையோ இல்ல அவங்களுடைய நாட்டினுடைய முதலமைச்சரோ இல்ல மினிஸ்டரோ நம்ம நாட்டுக்கு வந்துட்டாங்கன்னு வச்சுங்களேன், அப்ப என்ன ஆகும், இங்க நம்ம ஆளுங்க அவங்க ஆளுங்க இங்க லாக் ஆயிட்டாங்க, நம்ம ஆளு என்ன பண்றோம், அங்க இருக்கும். இதுதான் என்ன பண்ணுவாங்கனாக்கா, ஒரு கட்சி ஒரு இல்ல ஒரு அரசியல் அமைப்போ இல்ல ஒரு கட்சியோ இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு மொழியோ எல்லா நாட்டிலையும் இருக்குதுன்னு வச்சுங்களேன். அப்ப அந்த இடத்துக்கு போனீங்கன்னா அவங்களுக்கு முழு பவர் கிடைக்கும்னு அர்த்தம். அங்கீகரிக்கப்பட்ட ஒரு மொழி, இந்த தமிழ் மொழி எங்கெல்லாம் அங்கீகரிக்கப்படுதோ தமிழ் நம்ம அங்க போகும்போது என்ன பண்ணுவோம், ஒரு சுதந்திரமா ஃபீல் பண்ணுவோம். மலேசியா சிங்கப்பூர் போகும்போது தமிழ் ஓரளவுக்கு ஃப்ரீயா பேசலாம். ஏன் ரீசன், அங்க தமிழ் தெரியும் நம்மளுடைய. அதே போலதான் குரு இங்க இருக்காரு, அதே ராசியில இங்கேயும் இருக்கிறார். இது இருக்கும்போது என்னன்னா அதுக்கு முழு பவரோடு இருக்கு. இப்போ அது இது இன்னும் எப்படி சொல்லலாம், ஒரு நாடு இருக்குன்னா அதிகமான சீட்டு வாங்கினவங்க அவங்க அரசியல் ஆட்சி பண்றாங்கல்ல, அது போல இப்ப ரிஷபன்ற ராசிலையும் அம்சகட்டத்துல ரிஷபத்திலையும் அவரே இருக்கிறதுனால அவர் இன்னும் பொறுப்பு அதிகமா எடுத்துக்கிறார். அப்போ முழு பவர் அங்க கிடைக்குது ஒரே ராசியில் அமரும் பட்சத்தில். இது நட்சத்திரத்தை வச்சே கண்டுபிடிச்சிடலாம். நட்சத்திரத்தை வச்சே கண்டுபிடிச்சிடலாம். ஒரு கிரகம் சில நட்சத்திரத்தில் அமரும் போது வர்கோத்தமம் அடைந்திருக்குன்னு சொல்லிடலாம். அது என்ன தெரிஞ்சிருக்கணும், சாரம் தெரியாத ஜோதிடர் சோரம் போகணும் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், பார்க்கலைன்னா புரியாது. இப்ப என்ன சொல்லலாம், இப்போ குரு இங்க இருக்கிறாரு, அதே குரு இங்க இருக்கிறாருன்னா என்ன நட்சத்திர பாதத்துல இருக்கணும்,
அஸ்வினி பரணி
அஸ்வினி 1ஆம் பாதத்துல இருக்கணும். அவரை பார்த்து தெரிஞ்சுங்க. அதே குரு இங்க இருக்கிறாரு, இங்க இருக்கிறாருனாக்கா ரோகிணி 2ல இருப்பாரு. இந்த குரு இங்க இருக்கிறாரு, இந்த குரு இங்க இருக்கிறாரு, சரிங்களா? புனர்பூசம் 3ஆம் பாதத்துல இருப்பாரு. அதே குரு எங்க இருக்கிறாரு, கடகத்துல, இங்க கடகத்துல இருக்காருனாக்கா புனர்பூசம் 4ஆம் பாதத்துல இருப்பாரு. இந்த குரு இங்க இருக்கிறாரு. ஃபார் எக்ஸாம்பிள் எந்த கிரகம் வேணாலும் போட்டுக்கலாம், நான் குருவை மட்டும் போடுறேன். நீங்க செவ்வாய் போடலாம், சனி போடலாம், சந்திரன் போடலாம், ராகு போடலாம், கேது போடலாம், சூரியன் போடலாம், யார் வேணாலும் போடலாம். இங்க இருக்கிறதே இங்க இருக்கணும். குரு இப்ப சிம்மத்துல இருக்காரா, இவங்க சிம்மத்துல குரு இருக்காருனாக்கா ஓகேங்களா. இப்படி இருக்கும்போது பூரம், பூரம் வந்து 1ஆம் பாதம், மகெல்லாம் வராது.
அது மகம் வராதுங்களா?
லாஜிக் வந்து பாருங்க, மண்டலம் மாறும், மண்டலம் மாறுச்சுனாக்கா நட்சத்திரம் மாறும். இந்த இடத்துல வந்து சுக்கிரனுடைய மண்டலம், இங்க சுக்கிரன் நட்சத்திரம் தான் இருக்கும், இங்கே சுக்கிரன் தான் இருப்பாரு. அப்ப சுக்கிரனுடைய மண்டலத்துல இங்க இருக்கிறதுனால 1ஆம் பாதத்துல இருப்பார். பூரம் 1. அதே குரு இங்க இருக்கிறாரு. ஓகேங்களா? இந்த குரு இங்க இருக்கிறாரு, இங்க இருக்கிறாரு குரு. இப்ப என்ன வரும்? சித்திரை 2ஆம் பாதம். இந்த குரு இங்க இருப்பாரு, இந்த குரு இங்க இருப்பாரு. சித்திரை 3. எங்க குரு இருக்கிறாரு? இங்க குரு இருப்பாரு விருச்சகத்துல. பூசம், சாரி அனுஷம், அனுஷத்துல 4ஆம் பாதத்துல இருப்பார். சரிங்களா? இதெல்லாம் வர்கோத்தமம் அடையும் நட்சத்திரம், அடையும் நட்சத்திரங்கள். ஒரு கிரகம் இந்த நட்சத்திரத்துல இருக்கு, பாதத்துல இருக்குன்னா அந்த கிரகம் வர்கோத்தமம் அடைஞ்சிருக்கு நம்ம பார்த்தோன்னே சொல்லிடலாம். இங்க குரு இருக்காரு, மீன் அதாவது தனுசுலியும் தனுசுலயும் இருக்காரு. உத்திராடம் 1. இந்த குரு இங்க இருக்காரு, மகரத்துல இருக்காரு, ரெண்டுத்துலயுமே. என்ன வரப்போ உத்திராடம் 2.
ரெண்டு.
சரிங்களா? அதே குரு ரிஷபத்துல என்னது கும்பத்துல இருக்காரு, இங்கேயும் கும்பத்துல இருக்காரு. சதயம் 3. நட்சத்திர பாதம் ஏறிட்டே இருக்கும், பாத்தீங்கன்னா தெரியும். 1 2 3 4 1 2 3 4 ஏறும். இங்க இருக்கிறாரு பாருங்க, மீனத்துல குரு இருக்காரு, மீனத்துல குரு இருக்காரு. ரேவதி
ரேவதி நாலு.
4. இது வர்கோத்தமம் அடையும் நட்சத்திர பாதங்கள். இது மெமரியில இருக்கணும், இல்லைன்னா லாஜிக் தெரிஞ்சிருக்கணும். இது எனக்கு மெமரி இருக்காது, லாஜிக் மட்டும்தான் தெரிஞ்சிருக்கும்.
இதே சாமி இங்கேயே அந்த நாலு ரேவதி நாலு அந்த பூரட்டாதி
இப்ப 4ஆம் பாதம்ல 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம்.
இல்ல, பூரட்டாதி நாலாம் பாதம் வரும்ல.
அவருடைய குரு இருக்கிறது இந்த வீட்டுல வருவார்ல, அந்த வீடை போய் பாருங்க, அந்த கணக்கு போய் பாருங்க. குருவுடைய குரு நட்சத்திரம் எங்க இருக்கும்? மேச மண்டலத்துல இருக்கும். சனி நட்சத்திரம் எங்க இருக்கும்? சிம்ம மண்டலத்துல இருக்கும். புத நட்சத்திரம் எங்க இருக்கும்? தனுசு மண்டலத்துல இருக்கும். அப்படி இருந்தாதான் இது வந்து சரியா இருக்கும். இப்போ வர்க்கோத்தம்னா என்ன? வர்க்கோத்தம்னா என்ன?
ஆட்சி பெற்ற கிரகம் உச்சத்துக்கு நிகராகவும், நீச்சம் பெற்ற கிரகம் உச்சத்துக்கு நிகராகவும், பகை பெற்ற கிரகம் உச்சத்துக்கு நிகராகவும் செயல்படும். ஒரே ஒரு லாஜிக்னா உச்சம் பெற்ற கிரகம் வர்கோத்தம் அடைந்தால் நீச்சத்துக்கு நிகராக, அது ஒரே ஒரு மைனஸ் மட்டும்தான், மற்ற பிரகாரம் எதுவும் கிடையாது. இது எல்லாமே ஆட்சி உச்சத்துக்கு நிகராக வர்கோத்தம் அடைந்த கிரகம் செயல்படும்.
ராசி ஒரே ராசியில் வந்தால்
ஆமா, வர்கோத்தம் அடைந்த கிரகம் இங்கே வச்சிருப்பாங்க, அங்கேயும் வச்சிருப்பாங்க. வக்ரம்னா என்னன்னு டக்குன்னு சொல்லணும், வர்கோத்தம்னா என்னன்னு சொல்லணும். இப்ப பார்க்க போறது parivarathanai.